ரகுவரன் நடித்த ஒரு திரைப்படம் அண்ணா நகர் முதல் தெரு. அந்த திரைப்படம் ஒரு மலையாள திரைப்படத்தினுடைய தமிழ் வடிவம். காந்தி நகர் செகண்ட் ஸ்ட்ரீட் என்ற பெயரில் சித்திக் லால் இயக்கி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்ற திரைப்படத்தினுடைய தமிழ் வடிவம்தான் அண்ணா நகர் முதல் தெரு. அந்த திரைப்படத்தில் சத்யராஜ், பிரபு, அம்பிகா, ராதா அனைவருமே நடித்திருந்தார்கள். அந்த திரைப்படத்தில் ஐந்து காட்சிகள் மட்டுமே வரக்கூடிய ஒரு கதாபாத்திரம் ரகுவரனுக்கு கொடுக்கப்பட்டு இருந்தது. ரகுவரன் அதில் ஒரு கல்லூரி பேராசிரியராக வருவார். கல்லூரி பேராசிரியராக வரக்கூடிய ரகுவரன் அவருடைய மனைவியை இழந்து, குடும்பத்தை இழந்து, தான் மட்டுமே தனியாக இருந்து கொண்டு இரவு நேரங்களில் மது அருந்திவிட்டு சாலையில் புலம்பிக் கொண்டு உளறிக்கொண்டு இருக்கக்கூடிய கதாபாத்திரம் அவர் ஏற்று நடித்த கதாபாத்திரம். அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு நுங்கம்பாக்கத்தில் கல்லூரி சாலைக்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு தெருவில் இரவு நேரங்களில் படமாக்கப்பட்டது. அந்த படமாக்கப்பட்ட காட்சிகளை நான் அருகிலேயே இருந்து பார்த்திருக்கிறேன். ரகுவரனுடன் நேரில் நான் செல்வேன். அப்போது செல்லும்போது ரகுவரன் காரில் போயிட்டு இருக்கும்போதே ரகுவரன் என்கிட்ட சொல்லிட்டே வருவார், சுரா சார் ஒரு விஷயம், இந்த படத்தில் சத்யராஜ் ஆக்ட் பண்ணுறாரு, பிரபு ஆக்ட் பண்ணுறாரு, அம்பிகா ராதா இவங்கெல்லாம் இருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி படத்தில் அஞ்சே அஞ்சு சீன் தான் நான் வருவேன். ஆனால் அந்த படம் முடிஞ்ச பிறகு பாருங்கள், பிரபு பற்றி யாரும் பேச மாட்டாங்க, சத்யராஜை பற்றி யாருமே பேச மாட்டாங்க. All the people they will talk about me. இது பாருத பாருங்கள், நீங்கள் படம் முடிஞ்ச பிறகும் பாருங்கள், படம் திரைக்கு வரும்போதும் பாருங்கள், திரையரங்கில் படத்தை பார்த்துவிட்டு வெளியே வரக்கூடிய மக்கள் என்னை பற்றி பேசுவார்கள், எனக்கு அது நன்றாக தெரியும் அப்படின்னு சொல்லி ரகுவரன் சொல்வார். அந்த படத்தை நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க அப்படின்றது தெரியாது. அந்த படத்தில் அந்த அஞ்சு சீன் தான் ரகுவரன் வருவார்ன்றது சொன்னோம்ல, உண்மையாகவே அந்த படம் திரைக்கு வந்த காலகட்டத்தில் மக்கள் ரகுவரனை பற்றி பேசினார்கள். இப்போ கூட அண்ணா நகர் முதல் தெரு படத்தை பற்றி யார்கிட்டயா பேசும்போது நான் கேட்பேன், பொதுவாக கேட்பேன், அப்போ சரியே அதில் ரகுவரன் கேரக்டர் எப்படி சார், என்ன சார் இது, அவன் வந்து அந்த குடிகாரனா வர்றான் சார், அசத்தல் சி இது சார், அவன் வந்து அப்படியே டெய்லி வந்து அப்படி உளருவான் சார், திடீர்னு பார்த்தா செத்து போன மாதிரி காமிச்சிட்டாங்க படத்தில். நாங்களாம் படம் பார்க்கும்போது அப்படி ஃபீல் பண்ணிட்டோம் சார், எங்களுக்கு கண்ணில் கண்ணீர் வந்துருச்சு, சார் என்ன சார் இது, அது உண்மையாகவே படம்னே நினைக்கல சார், உண்மையாகவே லைஃப்லேயே நம்ம இப்படி ஒரு ஆளை பார்த்தோமோ அப்படின்ற மாதிரி ரகுவரன் அந்த அளவுக்கு அருமையாக நடிச்சிருந்தான் சார்.